சார் இப்போ வந்து 4 அடி கட்டில், ஒரு உட்டன் கட்டில், ஒரு 5 இன்ச்சு காயர் மேட்ரஸ், ஒரு 2 டோர் கபோர்டு, இதில் சேர்ந்து 19,999 ரூபா மட்டும்தான். இது இறக்கி வந்து பொருள் பார்த்த கூட நீங்கள் கேஷ் கொடுக்கலாம்.
ஹலோ வாங்க welcome Travelling Beast channel. So வீடியோட விளையாட்டு வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ப்ரோசன் மார்க்கெட் லொக்கேட்டாக இருக்க தேஜஸ் Furniture அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே இவங்கள ஓனா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான சூப்பரான காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20,000 ரூபா காம்போ ஆஃபரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பொருளை நீங்கள் எடுக்க முடியுமான்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம வச்சோம்னா நம்ம ஷாப் எந்த லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா?
சார் ப்ரோசன் மால் இருக்கு இல்லையா, அதுக்கு பேக் சைடு இருக்குது.
ஆமாங்க, பேக் சைடில் இருக்குது. கரெக்டுங்களா? எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
பேக் சைடு இருக்குது சார். நம்ம 25 இயர்ஸாக இருக்கிறோம் ஆல்ரெடி.
25 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், 25 இயர்ஸ் எல்லா Furniture இருக்குங்க சார்.
ஸோ என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
இப்போ வந்து கம்பெனி இருக்குது, பட் இப்போ சின்னதாக நம்ம ஒரு இது பண்ணிகிட்ருக்கோம்.
A to Z எல்லா ஃபர்னிச்சர்
ஒரு 2 மந்த்துக்கு கழிச்சு பார்த்தா ஒரு பெரிய ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறோம்.
ஷோரூம் ஓப்பன் பண்ண போகிறீங்க கரெக்டுங்களா? ஸோ ஆனால் ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் தாங்க.
ஆமாம்
ஓனா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன காம்போங்கிறத பார்த்தாலும் ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார், இப்போ நம்ம என்ன பார்க்க போனோம், ஒரு 4 அடி கட்டில் பார்க்க போகிறோம்.
ஓகேங்க.
ஒரு 4 அடி கட்டில், ஒரு காயர் மேட்ரஸ், 5 இன்ச்சு காயர் மேட்ரஸ், இது இல்லாமல் ஒரு 2 door cupboard, 2 door cupboard, இதெல்லாம் சேர்த்து வெறும் 20,000 ரூபா மட்டுமே தான்.
2 door cupboard. ஓகேங்க. 20,000 ரூபாய்க்கா?
20,000 ரூபா மட்டும்தான்
நான் இந்த கட்டில் மெத்த மட்டும் எடுத்தாலும் இன்னைக்கு 20,000 ரூபா வந்துருவேண்ணா.
வந்துடும்.
ஆனால் 2 டோர் ஆர்டர் நீங்கள் பின்னாடி இருக்கு எதுவா?
2 டோர் கபோர்டு இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
உள்ள எல்லாம் ஸ்டோரேஜ்ல இருந்து எல்லாமே வந்துருங்களா?
ஸ்டோரேஜ் எல்லாமே வந்துடும். இது சைஸை பார்த்தீங்கன்னா 3 அடி 36 இன்ச்சு, ஹைட்டு 6.5 அடி, வித்து 18 இன்ச்சு, வித்து 18 இன்ச்சு.
ஓ ஓ, ஹைட் 6 அடி. ஓ ஓ ஓ வெயிட்டு இதே நல்லா வெயிட்டாக இருக்குது கரெக்டுங்களா?
வெயிட்டாக இருக்குங்க. இது தனியாக எடுக்கணும்னா உங்களுக்கு ஜாஸ்தியாக வரும். இப்போ நம்ம என்ன ரொம்ப ரீசனபுளாக கொடுக்கணும், ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு ஃபேமிலி கொடுக்கணுங்கிறதுக்காக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இது தனியாக வெளியே எடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரு 30,000 ரூபா வந்துடும்.
30 ரூபா வந்துடும் சார், 30 ரூபா வந்துடும்.
ஏன்னா 2 டோர் வார்ட்ரோப்பு, அதுவும் ஹைட் 6 அடி,
கபோர்டே 50 ரூபா வந்துடும் சார், கபோர்டே 50 ரூபா வந்துடும்.
9,000 வந்துடும். இந்த கட்டில் மெத்த அது ஒரு தனி ரேட்டு போட்டு, ஆனால் நீங்கள் 20,000 ரூபாய் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், தனி ரேட்டு 20,000 கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இந்த ஆஃபர் வந்து ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் தான் இருக்கும்.
ஓ, ஆகஸ்ட் 2 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் கூட.
2 மந்த், ஆமாம், 60 நாள். ஏன்னா சார் ஆடி மாதம் பேஸ் பண்ணி பண்ணுறோம். ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம்.
ஆகஸ்ட் 2 வரைக்கும் 60 நாளைக்கு இந்த ஆஃபர் இருக்குது.
இப்போ இந்த நம்ம காம்போ 4 பார்க்குறோம் இல்லையா, அந்த 4மே வந்து ஆகஸ்ட் எண்டு வரைக்கும் இருக்கும் நமக்கு.
ஆமாண்ணா, ஆகஸ்ட் 2 வரைக்கும் இருக்குது. இது ஒரு காம்போ ஆஃபர் செட்டப்பா கரெக்டுங்களா?
ஆமாம், இது ஃபர்ஸ்ட் காம்போ.
ஸோ இது ஃபர்ஸ்ட் காம்போ
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குயின் சைஸ் காட் பார்க்குறோம்.
குயின் சைஸ் கட், அதோட பெருசு.
ஆமாம், இது அதோட பெருசு. இது ஒரு 3 பேர் படுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே
இது பார்த்தீங்கன்னா 6.25க்கு 5 சைஸ் வரும், குயின் சைஸ்.
ஓகே
இதுக்கு ஒரு காயரு, ஒரு மேட்ரஸ், காயர் மேட்ரஸ்ஸு, ஒரு காட்டு, ஒரு dressing table.
ஓகேங்க. ஆ, Dressing table.
Dressing table பார்த்தீங்கன்னா கபோர்ட் டைப் வரும் உங்களுக்கு.
ஓ, உள்ள ஸ்டோரேஜோட வச்சுக்கலாம்.
ஆமாம், உள்ள ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். கீழே ஸ்டூலில் ஸ்டோரேஜ் இருக்கும், ஒரு ட்ரா இருக்கும், கீழே ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, ட்ரா இருக்குது. ஓகே,
இது அப்புறம் 2 டோர் கபோர்டு ஒன்று.
2 டோர் கபோர்டு ஒன்று
இதெல்லாம் சேர்ந்து 29,999 மட்டும்.
29,990 ரூபாய். இது எல்லாமே சேர்ந்து கட்டில் சைஸு பெருசாக இருக்குது.
இதெல்லாம் சேர்ந்து வந்துடும்.
இப்போ
சைஸு பெருசு வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும் உங்களுக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டோரேஜ் எக்ஸ்ட்ரா ஆயிரும்.
ஸ்டோரேஜ் வந்துடும்.
அதெல்லாம் தனியாக அடுத்து என்னென்ன வரும் இந்த காம்போ?
தனியாக எடுத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் 6,000 ரூபாய் வரும் உங்களுக்கு. தனியாக எடுத்தா 6,000 ரூபாய் வரும்.
ஓ, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் 6,000 ரூபா. இது ஒரு 9 ரூபா வரும்.
கபோர்டு 9 ரூபா.
குயின் சைஸ் கட்டில் எல்லாம் போட்டு கணக்கு போட்டால் ஒரு 40,000 ரூபா வந்துடும்.
அது தனியாக 40 ரூபா வந்துடும்.
ஆனால் நீங்கள் 29,999 ரூபாய் கொடுக்குறீங்க.
990 ரூபா மட்டும் கொடுக்குறோம்.
மறுபடியும் கூட என்னென்ன வரும்னு சொல்லியிருக்கேண்ணா.
இது கூட ஒரு 5 அடி கட்டில், குயின் சைஸ் காட்டு ஒன்று, ஒரு மேட்ரஸ் 5 இன்ச்சு மேட்ரஸ் ஒன்று, ஒரு dressing table.
ஓகேண்ணா. Dressing table
ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் 2 டோர் கபோர்டு.
2 door cupboard.
கபோர்டும் பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம், ஹைட்டு 6.5 அடி, வித்து 18 இன்ச்சு.
அதுதான் 3 அடி இருக்கும், 6 அடி ஹைட்டு. உங்கள் சைடில் இருக்கு பாருங்க.
இந்த சைடு இருக்கு இல்லையா, அந்த சைடு 18.
ஆமாங்க. ஓ
இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 16 15ல போடுவாங்க.
ஆமாம், திக்னஸும் நல்லா ஸ்ட்ராங்காக ஹைட்.
அந்த மாதிரிலாம் கிடையாது உங்களுக்கு. முக்கால் இன்ச்சு எல்லாமே 18 1 எல்லாமே முக்கால் இன்ச்சு தான் உங்களுக்கு.
ஓ ஓ ஓ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே யூஸ் பண்ணிருக்கிற மாதிரி கூட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இது வந்து இப்படி இப்படி மேலே மாட்டிக்கலாம், ஹேங்கருக்கு ஸ்டோரேஜ் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே முக்கால் இன்ச்சு வரும். இப்போ ஹேங்கர் மாட்டிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஸோ இது ஒரு காம்போ ஆஃபர்.
இதில்
என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
29,999.
இதுக்கும் டெலிவரி ஃபுல்லாக கோயம்புத்தூர் ஃபுல்லாக free delivery.
இதுக்கும் அது Free delivery.
100 kilometre free delivery. வெளியூர்னா அதுக்கு சார்ஜஸ் வந்துடும்.
7,000 ரூபாய் அந்த மாதிரி வரும் சென்னைக்குன்னா. இப்போ இந்த அதே மாதிரி இந்த கட்டிலில் பார்த்தீங்கன்னா 2 கலர் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓ, 2 கலர் இருக்குங்களா?
இது ஒரு கலர் இருக்குது, இன்னொரு டீ கலர் ஒன்று இருக்குது.
ஆமாம், இது கொஞ்சம் ஒரு
இது நான் டார்க் கலர், வால்நட் கலர்னு சொல்லுவோம். இது டார்க் கலரு, இது டீ கலர் இருக்குது.
வால்நட்டு, ஆஹா, டீ கலர் இருக்கும்.
டீ கலருங்கிறப்ப நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டில், கபோர்டு எல்லாம் ஒரே மேட்சிங் கொண்டு வந்துக்கலாம், ஒரே கலராக கொண்டு வந்துக்கலாம்.
ஒரே மாதிரி மேட்சிங் கொண்டு வந்துக்கலாம். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ இது வந்து ரெண்டாவது காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
இது ரெண்டாவது காம்போ ஆஃபர். இப்போ நம்ம கிங் சைஸ் காட் பார்க்குறோம்.
கிங் சைஸ் கட்டு.
ஆமாம், 6.25க்கு 6, 6.25க்கு 6, ஒரு 4 பேர் படுக்கலாம் அதை.
ஓகே, 4 பேர் படுக்கக்கூடியது.
ஆமாம், இது காட்டு ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் 8 இன்ச்சு இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே, 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
8 இன்ச்சு, 8 inch spring mattress, ஒரு 3 door cupboard.
ஓகேண்ணா. Okay, 3 door cupboard,
அது இல்லாமல் ஒரு dressing table.
dressing table. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
ஆமாம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஸ்டோரேஜில் வச்சுங்க. ஸோ இது டிசைனாகவும் இருக்குது. இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, அடியில் ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது.
ஸ்டோரேஜ் இருக்குது, கிளாஸ் இருக்குது.
இது பாக்ஸு.
இப்போ ஸ்டூல்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் இருக்குது உங்களுக்கு.
ஓ, ஸ்டூல்குள்ளேயே ஸ்டோரேஜா?
ஆமாம், இதுக்கெல்லாம் திங்ஸ் வச்சுக்கலாம்.
என்னங்க இது, சீக்கிரம் ஸ்டோரேஜா?
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பொருள் மறுபடியும் கூட சொல்லிருக்கீங்க, என்னென்ன வருதுன்னு இதில்?
இது கிங் சைஸ் காட்டு, ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ஸு, ஒரு 3 டோர் கபோர்டு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓகே, Dressing table
இதெல்லாம் சேர்ந்து 42,000.
42,000. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, எனக்கு ஒரு கிங் சைஸ் கட்டில் ஒரு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எடுத்தால் என்ன விலை வரும்?
42,000. வெளியிலனா 30 40 ரூபாய்க்கு வந்துடும் சார்.
வந்துடும் 30 35 ரூபா 40 ரூபா வந்துடும்.
வந்துடும் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
இது 3 டோர் தனியாக எடுத்தால் 3 டோர் இது ஒரு 12,000 வந்துடும்.
அதே 12,000 வந்துடும்.
அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது ஒரு
7.5. சார் இது பார்த்தீங்கன்னா நியூ வுட்டுங்க சார். இது MDF, particle போர்டெலாம் கிடையாது உங்களுக்கு.
ஓ அதுதான் பார்ட்டிகள் கிடையாது. அதுதான், ஏன்னா தூக்கி வைக்கும் போது பயங்கர வெயிட்டாக இருக்குங்க.
பார்ட்டிக்கல் எல்லாமே வந்து பாலிஷ் தான் உங்களுக்கு. எல்லாமே பாலிஷ் தான் உங்களுக்கு.
ஓ, பாலிசி தான் கரெக்டுங்களா?
எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் தான், பாலிஷ் தான் உங்களுக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதான் இந்த ட்ரெஸ்ஸு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, ஃபேன்சியாக இருக்கும்.
ஃபேன்சியாக இருக்கும், அதான் விஷயம் கரெக்டுங்களா?
ஆமாம், கொஞ்சம் ஃபேன்சியாக எதிர்பார்க்கணும், ஃபேன்சியாக இருக்கும் உங்களுக்கு.
எல்லாமே இன்னொன்று ஒரே கலரில் கொடுத்துட்றாங்க. இதில் வேறு கலர் வேணுனாலும் மாற்றிக்கலாம் கரெக்டுங்களா?
எல்லாம் ஒரே கலர், வேறு கலர் மாற்றி கட்டில் இன்னொரு கலர் இருக்குது, மாற்றிக்கலாம்.
கட்டிலோட சென்டர் பார்ட்டில் எப்படிண்ணா இருக்கும்?
ஸோ எல்லாமே முக்கால் இன்ச்சு தான்.
3/4 இன்ச்சு தான் கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
எல்லாமே முக்கால் இன்ச்சு தான்.
ஸோ நல்லா குவாலிட்டியானதாக இருக்கும் கரெக்டுங்களா?
குவாலிட்டியானது இருக்கும். ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம், 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். Replacement warranty, Replacement warranty.
Replacement warranty.
நீங்கள் கட்டில் 5 வருஷத்துக்கு நீ என்ன ஆச்சுனாலும் கட்டிலே மாற்றி கொடுத்துரும்.
ஸோ என்ன விலைனா இது காம்போ மொத்தமாக சேர்த்து 42,000 ரூபாய்க்கு ஒரு குயின் சைஸ் கட்டில், அதுக்கான மெத்த, ஒரு 3 டோர் வார்ட்ரோப், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அது இவ்வளோ ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கரெக்டுங்களா?
இது 42,000. ஆமாம்,
ஸோ இது வந்து மெயின் காம்போ, கடைசி காம்போ கரெக்டுங்களா?
மெயின். ஆமாம், கடைசி இன்னொரு காம்போ இருக்குது, இன்னொன்று இருக்குது, அதை பார்த்துலாம்.
ஓ, இன்னொன்று இருக்கா? அதையும் பார்த்துடலாம்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போனோம், ஒரு கிங் சைஸ் காட்டு, ஒரு 6.25க்கு 6 கிங் சைஸ் காட்டு வித் ஸ்டோரேஜோடு பார்க்குறோம்.
ஓ, ஸ்டோரேஜோட வந்துருங்களா? இது கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஸ்டோரேஜோடு பார்க்குறோம்.
இது
இது கொஞ்சம் கார்விங்கெலாம் இருக்கும்.
கார்விங்லாம் போட்டு.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் போடுறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஸ்ப்ரிங் மேட்ரஸில் பேக்கெட்டட் ஸ்ப்ரிங் போடுறதில்ல, பேக்கெட் ஸ்ப்ரிங்கு 10 inch packet spring, 10 inch packet spring with king size cot.
ஓ, ஸ்ப்ரிங் மேட்ரஸ், பேக்கெட்டட் ஸ்ப்ரிங். சரிங்க, 10 இன்ச்சுக்கு. ஓகேங்க ஓகேங்க.
இதெல்லாம் சேர்ந்து வெறும் 45,000 ரூபாய்.
45,000 ரூபாய்க்கு.
5,000
இதை தனியாக எடுத்து என்ன ப்ரைஸ்னே வரும்? ஆக்சுவலாக 65,000 வரும்.
65 ரூபா வரும்.
ஏன்னா கட்டிலே ஒரு 40 ரூபா 45 ரூபா வந்துருங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், 40 வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், 65,000 இருக்கா.
ஏன்னா கிங் சைஸ் காட்டு ஸ்டோரேஜில் எங்கெல்லாம் இருக்குது பார்க்கலாங்களா?
இப்போ ஸ்டோரேஜ் இருக்குது, ரெண்டு ட்ரா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, 2 ட்ரா.
ரெண்டு ட்ரா இருக்கும்,
ஓ, வீல் டைப்பில் ட்ரா, கரெக்டுங்களா?
வீல் டைப் இருக்கும். இது இல்லாமல் பெட்டு தூக்கிட்டு டாப் ஓப்பன் இருக்கும் உங்களுக்கு.
அதையும் பார்த்துருவோம் வாங்க. ஓ ஓ, இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது.
ஆமாம்,
என்னண்ணா அப்படியே சுரங்கப்பாத மாதிரி போகுது. ஸோ ஃபுல் ஸ்டோரேஜ் இது, கரெக்டுங்களா?
ஃபுல் ஸ்டோரேஜ் இருக்கும். ஆமாம்,
ஃபுல் ஸ்டோரேஜ் கட்டு. இப்போ இதுலேயே குயின் சைஸ்க்கு என்னன்னாலும் கேட்டாலும் பண்ணி தரலாங்களா?
கொடுக்கலாம்.
குயின் சைஸில் என்ன ப்ரைஸ் வருங்கண்ணா?
குயின் சைஸில் வந்து 5,000 கம்மியாகும்.
கம்மியாகும், கரெக்டுங்களா? Super super super.
5,000 கம்மியாகும். அது இல்லாமல் இந்த மாடல் நிறைய மாடல் இருக்குது. டிசைன் நல்லா பண்ணி ஒரு 20 model இருக்குது.
Colour collections designs 20 model பக்கம் இருக்குங்க.
20 மாடல் இருக்குது. நமக்கு என்ன மாடல் வேணுமோ அதை சூஸ் பண்ணால் அதுவும் சேம் காஸ்ட் தான் வரும் உங்களுக்கு.
சேம் காஸ்ட் தான் வரும், கரெக்டுங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற காம்போ ஆஃபர்ஸ் வந்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி மெயினாக கடைசியான ஒரு முக்கியமான ஆஃபர் இந்த கட்டில் ஸ்பெஷலாக காமிச்சிருப்பாங்க. ஸோ எனக்கு ஒரு சில முக்கியமான கேள்வியெல்லாம் இருக்குது, வாங்க உட்காந்து பொறுமையாக பேசுவோம்.
ஓகே சார்.
வீடியோட ஃபைனலாக பண்ணிட்டாங்க. அதாவது மொத்தமாக ஒரு 4 விதமான காம்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா காம்போக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நீங்கள் சொன்ன மாதிரியே தான். அதாவது 20,000 ரூபாயில் ஆரம்பிச்சு 30,000 ரூபா ஒரு காம்போ சொல்லியிருந்தாரு, 42,000 ரூபாய்க்கு ஒரு இது சொல்லியிருந்தாரு, கட்டில் சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
காம்போ இருக்கா? 42.
அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. அதை பற்றின கேள்வி கூட இருக்குது. ஆனால் என்னன்னா இப்போ இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறீங்க, எல்லாமே என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்கீங்கண்ணா?
ஆமாம் சார். சார் கட்டிலுக்குலாம் 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
5 இயர்ஸ் வாரண்டிங்க.
5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே.
காயர் மெட்ரஸுக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
அதே மாதிரி 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்றீங்க.
வாரண்டி கொடுக்குறோம்.
5 இயர்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நீங்களே பார்த்து கொடுத்துருவீங்க.
ஆமாம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
ரீப்ளேஸ்மெண்ட்டேவா? ஒரு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 4 வருஷம் கழிச்சு இந்த இடத்துல ஒரு சின்ன லைட்டாக தானே வேற மாற்றி கொடுத்துருவீங்களா?
இதே கடை உடஞ்சிது அப்படின்னா கட்டில் வேறு மாற்றி கொடுத்துருவோம். மாறி புது கட்டிலே கொடுத்துருவோம். அப்போ இருக்க என்ன மாடல் இருக்கோ அதை மாற்றி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
இது ரொம்ப ஆனால் அப்படி ஆகாது. அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆகாது ஆகாது. அதான் காரணம் சார். எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் தான் போடுறோம். எல்லாமே நியூடு கட்டலாம், பட் வாட்டர் ப்ரூஃப் தான் போடுறோம்.
ம், வாட்டர் ப்ரூஃப் தான். ஓகே ஓகே ஓகேங்க.
எல்லாமே டிஸ்மான டைப் தான், ஈஸியாக கழட்டிக்கலாம் எல்லாமே.
ஓ, ஒரு மாடியில் ஏற்றுறதுனால ஈஸியாக கழட்டி டிஸ்பேண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க,
இப்படி இந்த கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், எல்லாமே பார்ட் பார்ட்டாக கழட்டிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி வீடு ஸ்ப்ளிட் பண்ணி போடுறாங்க அப்படின்னா இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஈஸியாக இருக்கும், கரெக்டுங்களா?
மாட்டுக்கு கொண்டு போகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இதை பண்ணிடும்.
இன்னொரு முக்கியமான விஷயம்னா இப்போ டெலிவரி. ஏன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம்.
ம்
கோயம்புத்தூர் பக்கத்தில் நம்ம திருப்பூர் இருக்குது, ஈரோடு இருக்குது. அவங்களுக்குலாம் கூட வந்து டேரெக்டாக பார்த்து கூட எடுத்துகிட்டு போயிடலாம். வெளியே இந்த திருச்சி, சேலம், சென்னை அந்த ஏரியாவில் இருக்க பீப்புள்ஸுக்குலாம்
சார், அதுக்கெல்லாம் ஒரு மினிமம் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ சென்னைக்கெலாம் ஒரு 7,000 ரூபாய் வாங்குவோம். அது மாதிரி மினிமம் டெலிவரி சார்ஜ் மட்டும் ஒரு 7,000 வரும்.
ஏதோ டெலிவரி சார்ஜஸ்ங்களா? ஓகே ஓகே.
அது மாதிரி கொண்டு போகிறதுக்கு.
அதாவது இந்த காம்போ மொத்தம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது ஓப்பனாக சொல்லிடுறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ லோக்கல்னால் லோக்கல் ஃபுல் ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாமா? சீரியஸாக கோயம்புத்தூருக்குள்ள ஃப்ரீ டெலிவரி.
லோக்கல் ஃப்ரீ டெலிவரி தான். சீரியஸ், கோயம்புத்தூர் ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாங்க.
ஃப்ரீ டெலிவரி தான்.
இப்போ சப்போஸ் வெளியே அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமல் சார்ஜஸ் வரும். அந்த சார்ஜஸ் நீங்கள் எடுக்கிற பொருளை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போது திருப்பூர், ஈரோடு, இங்கே குன்னூர், ஊட்டி, அங்கே பொள்ளாச்சி வரைக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஓ, திருப்பூர் எல்லாமே ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாங்களா?
எதாவது ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்குங்க இந்த ஆஃபரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா
திருப்பூர், ஊட்டி, ஈரோடு, பொள்ளாச்சி, இது எல்லாம் ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரி பண்ண, அதாவது ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுறாங்க.
ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம்.
ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுறோம், டெலிவரி சார்ஜஸோட பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாரண்டி கேரண்டி எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
வீட்டில் இறக்கி கொண்டாந்து கொடுத்துருவோம் பொருளை. பாருங்கள், ஒரு அட்வான்ஸ் பே பண்ணிட்டு மீதி இறக்கி வந்து பொருள் பார்த்த கூட நீங்கள் கேஷ் கொடுக்கலாம்.
பத்திரமா. வேறு என்னங்க வேணும் உங்களுக்கு? எல்லா சப்போர்ட்டும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங் நான் நம்பராகவும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டல் டாடா.